ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கருவாடு குழம்பு தான் செய்ய போகிறேன். அதோட ரெசிபி பார்த்துடலாம். ஒரு ஆறு கருவாடு எடுத்திருக்கேன், சரியா? இது வந்துட்டு சாலை கருவாடு. இப்போ இதில் நல்லா கொதிக்கிற தண்ணி கொஞ்சத்தை ஊற்றிப்போம். அப்போது கருவாடு நல்லா ஊறிடும். கருவாடை நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. சட்டி ஒன்று வச்சுட்டு அது சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் சூடானதும் அதில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதில் ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம். இப்போ இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். கூட ஒரு மூணு பச்சை மிளகாய். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுப்போம். இப்போ கொஞ்சம் உப்பு. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி போட்டுக்கிறேன். ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. மல்லிப்பொடி கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கோங்க, சரியா? இதில் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ இதில் ஒரு கத்திரிக்காய், முருங்கைக்காய், நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்துட்டு கரைச்சி எடுத்திருக்கேன், அதை உள்ள சேர்த்துப்போம். இப்போ இது ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் தேங்காய் பால் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். வெறும் தண்ணி வேணால் அது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த கருவாடை போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிரும். உங்களுக்கு வந்துட்டு கருவாட்டோட ஃப்ளேவர் நல்லா பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க, சரியா? எங்கள் வீட்டில் ரொம்ப யாரும் விரும்ப மாட்டோம், அதனால வந்துட்டு கொஞ்சம் குறவாக போட்டிருக்கேன் கருவாடு. இந்த டைம்லேயே குழம்புக்கு தேவையான உப்பும் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. என்னோட கருவாட்டு குழம்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது கூட ஒரு ஆம்லேட்டும் போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள்.
சும்மா இல்லாமல் Pizza பண்ணுறேன்னு இறங்கியாச்சு. ஆ, என்னம்மா பண்ணுற?
நான் சீஸ் Pizza பண்ணுறேன்.
அடையா, பண்ண பண்ண
இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் வீட்டில்.
நாங்கள் பண்ணுறோம் பண்ணுறோம்.
பாருங்க, இப்போலாம் இப்போ போட்டாச்சு இந்த தக்காளி சட்னி. இப்போ நெக்ஸ்ட்டு எங்களுக்கு தெரில எப்படி பண்ணணுன்னு. எங்களோட அம்மா வந்ததுக்கு பிறகு தான் எங்களுக்கு தெரியும் எப்படி பண்ணணுன்னு. அவங்க தான் கேட்டு பண்ணுவோம்.
எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் க்ளீனிங் வேலைலாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு உங்களுக்கு பொறுக்கலை. அதனால ரெண்டு பேருமா சேர்ந்து செய்யறதுக்காக எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க.
உனக்காக தான் வெயிட்டிங்கு. நம்ம பாட்டு தப்பாக எதையும் போட்டுறக்கூடாதுல்ல.
ம் கட்டிங்கெல்லாம் முடிச்சுட்டு நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
பேஸ் வந்துட்டு வாங்கிட்டு வந்ததாகும். ஆனால் அத்தானுக்கு வந்துட்டு நானே பேஸ் பண்ணி செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும்.
ஏ, அது ஒரு வாட்டி பண்ணது செம்ம டேஸ்ட்டுடி.
சைட்லலாம் கூட போடுங்க.
நான் வர வரல, நான் வரல.
இல்லை, அது கீழெல்லாம் செஞ்சு.
வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் அப்படியே அரேஞ்ச் பண்ண வேண்டியதுதான்.
நான் வெஜிடபிள் வச்சு சாப்பிட மாட்டேன்.
ஏம்மா
இந்த Pizza வந்து எனக்கு நான் அந்த வெஜிடபிள் வச்சு சாப்பிட மாட்டேன்.
அப்போ இதெல்லாம் பிச்சு தூர போட்டுருவியா?
ஆமாம், ஒன்றை மாதிரி தானே ஆகணும்.
இல்லை
ஷட்டப் என்ன,
ஏப்பா இதை மட்டும் எடுங்க ப்ளீஸ்.
வேணாம் வேணாம், லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம்.
ப்ளீஸ். இது என்ன இல்லை ஒன்று.
நீ வைக்கிறதுனால சாப்பிட்றணும் சரியா?
அப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா மஷ்ரூம்.
போதும்.
இது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும், காரமெல்லாம் இருக்குது.
இதுலேயும் கொஞ்சம்,
நமக்கு ஓகே. எதுனாலும்.
இதுவும் கொஞ்சமா.
இதோ இங்கே பாருங்க, Pizza ரெடி. இப்போ அவனில் வந்து ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் போட்டிருக்கோம். அப்புறம் டெம்பரேச்சர் டூ ஹண்ட்ரட். இப்போ எப்படி ரெடி ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் லேட்டாக காமிப்போம். இது வெளியில் வந்ததுக்கு பிறகு காமிப்போம் உங்களுக்கு.
இங்கே சேரை போட்டு இங்கே செட்டில் ஆயாச்சு.
ஆமாம், கறி கிரி போச்சுன்னா வேஸ்ட்டாக போயிடும் போகிறோம். ஆமாம்,
அது வேற அவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்கிறது. காய் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா அவங்க சைஸில் வெட்டி வச்சிருக்காங்க.
இல்லை வெங்காயமும் கேப்சிகமும் நம்ம எப்படி இருந்தாலும் சாப்பிட்ருவோம், பிரச்சனை கிடையாது.
ஆ ஆ
அந்த மஷ்ரூம் ஒன்று தான் நமக்கு டவுட்டாக இருக்குது.
நான் வரதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் வெட்டி வச்சிட்டாங்க.
ஆமாம்,
சரி ஓகே, செஞ்சாச்சு, முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்து வச்சேன். வெந்துடும், சாப்பிட்ருவாங்க.
அது சாப்பிட்ருவாங்க சாப்பிட்ருவாங்களாம், வழியில் இல்லை.
சாப்பிட்டு தான் ஆகணும். அவங்க சாப்பிட்றதுக்குன்னா என்னென்ன வேலை செய்யாங்க பார்த்தீங்களா?
ம், இந்த அனிஷுக்கு தான் மெயினாக செஞ்சேன். அதுதான் பாவம் ஏதாவது கேட்டே இருக்கும்.
ம் சரி, நல்லாவே வந்துருச்சு.
நமக்கு டயட்டு பார்த்தியா?
டயட் வேற இதில்.
ஆமாம், அதுக்கு தான் இந்த சீஸ் எல்லாம் செய்ய வைக்கிறேன்.
ம் ஓகே, கட் பண்ணி எடுத்தாச்சு.
கொலை பண்ணியாச்சு.
ம் எப்படி இருக்கு?
ம், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கா?
ஏன் Pizza வை சாப்பிட்டீங்க?
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நல்லா பண்ணியிருக்கீங்கடே.
ம்,
ஆ
ம் அத்தா ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் கொண்டு வராங்க.
நீ செஞ்ச குல்பி தான் ஸ்பெஷல் ஐட்டமா?
செம்ம டேஸ்ட்டு. எப்படி இருந்துச்சு குல்ஃபி?
ஆமாம், நல்லா இருந்தது. எல்லாம் முடிஞ்சதுல.
முடிச்சிட்டீங்கன்னு சொல்லலாம், முடிஞ்சதுன்னு சொல்லக்கூடாது.
நான் மூணு தான் சாப்பிட்டேன்.
நான் ஒரு அஞ்சு சாப்பிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆ, அப்படி சொல்லு விஷயத்த. நான் மூணு தான் சாப்பிட்டேன்.
நான் வெறும் ஒன்று.
ஆமாம், அவன் ஒன்று தான் சாப்பிட்ருக்கான் குழந்தை.
ஆமாம் ஆமாம், அவனுக்கு குல்ஃபி பிடிக்காது.
அவனுக்கு அவனுக்குன்னு சொல்லு.
அவனுக்கு பாப்சிக்கிள்ஸ் தான் பிடிக்கும்.
ஆமாம்,
குல்ஃபி ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டான்.
ஆனாலும் நீ சாப்பிட்றக்கூடாதுல்ல.
எனக்கு வந்து குல்ஃபி ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வந்துட்டு நான் செய்கிற குல்ஃபி ரொம்ப பிடிக்கும்.
என்ன தின்ன விடாம தின்னுட்டு இருக்க நீ. நான் உள்ள போய் பார்க்குறேன், ரெண்டு தான் இருக்கு. இப்போ பிள்ளைக்கு அது ஒன்று வேணுமா? எனக்கு
நான் தானே செஞ்சேன், நான் மொத்தத்தையும் சாப்பிட கூட எனக்கு ரைட்ஸ் இருக்கேனா?
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
ஆ
பாய்.
பாய். இன்னைக்கு நைட்டு போல் எனக்கு ரொம்ப போர் அடிச்சுதுன்னு சொல்லிட்டு செஞ்சு வச்சேன் கொஞ்சமாக. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இதை தான் சாப்பிட போகிறேன். அங்கே என்ன தெரியுமா நடந்துட்டுருக்கு? அத்தான் தனிஷ் கிட்ட கடன் கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
கொஞ்சம் தான் சார்.
அப்பா கொஞ்சம் கடிச்சுக்கவா? அப்பாவுக்கு கொஞ்சமா தருவியா? நடக்கட்டு நடக்கட்டு. எந்த நேரத்தில் இனிமேல் கரெக்டாக வீடியோ போடுறேன், அதுவும் நாலு மணிக்கு கரெக்டாக போடுறேன்னு சொன்னனோ எனக்கு அடுத்த நாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேலை வந்துருச்சு. எப்போதுமே அப்படிதான். இனிமேல் நம்ம வந்துட்டு இந்த விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ண அப்படிங்கிற மாதிரி நினச்சி கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுவேன். கரெக்டாக எனக்கு வேற ஒன்று நடக்கும். எப்போவுமே அப்படிதான், நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த வாட்டி வச்சு என்னாச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு ஊர்லேருந்து வந்துட்டீங்களா, தனிஷுக்கு வந்துட்டு நியூவாக கொஞ்சம் கான்செப்ட் எல்லாம் சொல்லித்தரேன், அவனை கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு அவங்க மேம் சொல்லிட்டாங்க. சரி, அவனை கூப்பிட்டு போயிட்டு வர மாதிரி தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். ஃப்ரீ டைம் இருக்க தானே செய்யும் அப்படின்னு நினச்சா அவங்க வந்துட்டு நான் கொஞ்சம் ஒர்க் ஷீட்லாம் இருக்குது, அதெல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண வச்சிருங்க அப்படின்ட்டாங்க. நம்மால் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஹெல்ப்லாம் கேட்க மாட்டாரா, ஆனால் நம்ம அவர் கூடவே இருக்கணும். நம்ம அங்கே இங்கே கொஞ்சம் கண்ணு தப்பணும்னு வச்சுக்கோங்களேன், அவர் வேற வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவார். ஸோ அதான் வந்துட்டு மாட்டிக்கிட்டேன். அதனால அவன்கிட்ட வந்துட்டு ஃபுல்லாகவே எனக்கு வந்து டைம் போகிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, நம்ம பிள்ளை தானே முக்கியம், அதனால அவன் முடிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஞ்சு நாளாக பார்த்தீங்கன்னா அவங்க கூட தான் போராடிட்டு இருந்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அத்தானுக்கு லீவு அப்படிங்கிறதுனால அவங்க கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, இது வந்துட்டு கொஞ்சம் தூரம் எனக்கு, அதனால நான் அங்கேயே இருந்து கூப்பிட்டு வர மாதிரி வேற ஆகிப்போச்சு. ஸோ அதனால என்னை மன்னித்து விடுங்கள், வேற வழியில் அடிக்கடி இதே மாதிரி தான் எனக்கு ஆகிட்டே இருக்கு. நான் ஏதாச்சும் ஒன்று நினைப்பேன், அது எனக்கு அப்படியே தலைகீழாக நடக்கும். அதே மாதிரி தான் இந்த வாட்டி நிறைய பேர் வந்து கேட்டே நீ நாலு மணிக்கு வீடியோ போடுறேன்னு சொல்லியே எங்கே போன அப்படின்ட்டு. ஸோ பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு அது இன்னும் ஒரு டூ டேஸில் வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆயிரும். மேபி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாவேன்னு நினைக்கிறேன், தெரியல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவன் வந்துட்டு இப்போதைக்கு ஆக்டிவிட்டீஸ்னு பெருசாக எதுவுமே செய்யறதில்ல. இங்கே வெளியிலேயே வந்துட்டு விளையாடுறதுக்கு நமக்கு இங்கே ஆளுங்களும் இல்லை. அக்கம் பக்கத்துலலாம் குழந்தைங்களே கண்ணிலே பார்க்க முடியறது இல்லைன்னே சொல்லலாம். யார் கூடயாவது விளையாட கூட விட முடியறது இல்லையா. அதனால முன்னாடி வந்துட்டு இது போயிட்டு இருந்தான், ஸ்கேட்டிங் போயிட்டு இருந்தான். ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வந்துட்டு விடலை. அதுக்கு பிறகு ஸோ அதனால இனிமேல் வந்துட்டு பேசாமல் அதுக்கு சேர்த்து விடலாமா, கொஞ்சம் கை காலுக்கு வந்துட்டு ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருக்குமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கேன். மேபி அதெல்லாம் சேர்த்தா எனக்கு எப்படி டைம் இருக்கும்னு தெரில. அவனை விட நான் தான் ரொம்ப பிஸியாயிருவேன். ஸோ அதனால பார்க்கலாம், முடிஞ்ச வரைக்கும் டைம் இருக்கிறத பார்த்து நான் வந்துட்டு எடுத்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். சரியா, வீட்டு வேலை அது இது, அப்புறம் இவனை வேற வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம கூப்பிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கா, அதனால வந்துட்டு டைம் வந்து பத்த மாட்டேங்குது. இதை நான் போன வாரமே யோசிச்சிருந்துருக்கணும், பெரிய இவளாட்டு. சரி இனிமேல் நம்ம கரெக்டாக பண்ணுறோன்னு மெனக்கட்டு டைரியெல்லாம் எடுத்து எல்லாம் எழுதி எல்லாமே பண்ணால் லாஸ்ட் எல்லாமே சொதப்பிருச்சு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே அப்படிங்கிற மாதிரி தோணுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் சொல்லுங்க. எனக்கு எப்போதுமே அப்படிதான், இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஒன்று நினைப்பேன் அது எனக்கு ஆப்போசிட்டாக நடக்கும். அதே மாதிரி தான் இந்த வாட்டி நடந்திருக்கு. அதனால ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ இதுதான் போயிட்டுருக்கு. இப்போ வந்துட்டு இனிமேல் கொஞ்சம் வந்துட்டு கா மத்தியானம் நம்ம கொஞ்சம் கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேன், அதை வச்சு இனிமேல் சாப்பிட வேண்டியதுதான். நைட்டுக்கு ஒரு பேய் படம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணியிருக்கோம். என்ன பேய் படம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் பார்த்தா தேடிட்டு இருந்தேன். சரி ஏதாவது ஒரு நல்ல படம் கிடச்சி நான் பார்த்தேன் அப்படின்னா உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? தனீஷ், நீ இங்கே உட்காந்துருக்க, கோஸ்ட் வந்துனா என்ன பண்ணுவ? ஆ ஆ
கோஸ்ட்ல இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து லாஸ்ட் காட்டு நான் விளாடுறேன்னா
சரி சரி விளையாடு. இப்போ தேர்ட்டீன் கோஸ்ட்னு ஒரு படம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்தது, அது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க அத்தான். எப்போ தேடி முடிப்பீங்க அத்தான்?
எனக்கே தெரியல.
கொஞ்ச நேரத்துல.
ம் பார்த்துட்டு படம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறேன், சரியா? இந்த படம் பார்த்தீங்கன்னா அமேசான் ப்ரைமில் இருக்குது. இன்ஸ்டாகிராமில் தான் வந்துட்டு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரெண்ட்டில் இருக்குது அமேசானில்.
அமேசான் பிரைம் தான்.
சிக்ஸ்டி நைன் ருபீஸ் பே பண்ணணுமா.
அதான் அமேசான்ல இருக்கு. அமேசான் அந்த ஆப்ல சிடி
இவன் ஒரு
ஆமாம்.
வாங்கிட்டா அப்படியே நார்மலா ஒர்க் ஆகும்.
ம் நாங்கள் வந்து அமேசான் போம், அவன் அமேசான் போம்.
ம்.
படம் ஒரு வழியாக முடிவுக்கு வந்துட்டு ரொம்ப பரவாயில்லையாக தான் இருந்தது.
ஃபேமிலியோடலாம் பார்க்காதீங்க.
ஃபேமிலியோடு பார்க்காதீங்க சரியா? கஷ்ட காலமேனு படத்தை ஒரு வழியாக பார்த்து முடிச்சிருக்கோம்.
நேற்றுக்கு நாங்கள் ஒரு மூவி பார்த்தோம்.
ம்
எந்த மூவி சூப்பராக இருந்துச்சு? Thirteen ghost. ஆனால் எனக்கு மட்டும் பயமாக இருந்துச்சு.
ம்
சும்மா சொன்னது சூப்பராக இல்லை, ரொம்ப பேடாக இருந்துச்சு. நீங்கள் யாரும் பார்க்காதீங்க. ஃபேமிலி இல்லாமல் பார்த்தாலும் பயமாக இருக்கும். இப்படி பார்க்கவே கூடாது thirteen ghost.
அடா!
அப்புறம் நான் கிட்ஸ்க்கு ஒரு மூவி வச்சுருக்கேன், ரெண்டு மூவி.
ம்.
அது வந்து என்னதுன்னா சூப்பர் மேரியோ ப்ராஸ் மூவி, அப்புறம் பர்சன் பூட்ஸ்.
ம்
அது சூப்பராக இருக்கும்.
எதில் இருக்கு?
அது ஜியோ சினிமாவில் இருக்குது.
அப்படியா? எனக்கு தெரியல, அவன் சொல்கிறான்.
ஆ
வெறும் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் எவ்வளோ தான். அது போட்டாச்சுன்னா இயர்லி ஃப்ரீ.
ஆ
ம்
ஃபுல்லாக பார்த்துக்கலாம்.
ஆமாம்
ஜியோவில் இருக்கான் சரியா?
ஆமாம்.
ஆ
பாருங்க, இது thirteen ghost யாரும் பார்க்காதீங்க சரியா?
இது மொக்க படம்.
ஏன்னா அந்த படத்தை பார்த்தோன்னா ஃபோர்டீன் கோஸ்ட்டாக நம்ம மாறிடுவோம், அந்த அளவுக்கு கேவலமாக இருந்துச்சு.
ஆமாம்.
அவ்வளோதான். ஓகே, இன்னைக்கு நைட் வந்துட்டு இனிதே நிறைவடைந்தது. மணி பத்தரை ஆச்சு, இனிமேல் போய் தூங்க வேண்டியதா. Bye bye, good night.